Astro TV Anusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன லக்கணம் அல்லது மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் அளவு கடந்த பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மிதுனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி வியாபாரக்காரகன், அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆவார். மிதுன ராசிக்குள் மிருகசிரீஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னா பாருங்க, வியாபார யோகமுடையவர்கள், தந்திரசாலிகள், மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், தங்களுடைய சுய முயற்சியினால் முன்னேறக்கூடியவர்கள், இதெல்லாம் பாருங்க மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்கணக்காரர்கள். இந்த மிதுன லக்கணம் அல்லது மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவை சொல்லக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள் நான்கு. அப்ப மிதுன லக்கணம் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி பாருங்க தனஸ்தானாதிபதி, அப்ப சந்திரன் உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடியவர். அதே போல ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், அவரும் உங்களுக்கு பணத்தை கொடுப்பார். அதே போல எட்டாம் இடம் எதிர்பாராத பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதே போல லாபஸ்தானம் பதினோராம் அதிபதியும் உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. அப்ப மிதுன லக்கணம் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன், ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், எட்டாம் அதிபதி சனி, பதினோராம் அதிபதி லாபாதிபதி செவ்வாய், இவர்கள் தான் பாருங்க உங்களுக்கு அளவு கடந்த பணத்தை கொடுக்கக்கூடியவர்கள். அப்ப இந்த மிதுன லக்கணம் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்திலே இருக்கிறார்னு வச்சுங்க. இப்ப மிதுன லக்கணம் நீங்க இரண்டாம் அதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். அந்த சந்திர திசை அல்லது புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் நிறைய வரும். அதே சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க. மிதுன லக்கணக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருந்து பதினோராம் இடத்தை பார்த்தாலும் அந்த சந்திர திசை அல்லது புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும். அதே சந்திரன் எட்டாம் இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் பணம் வரும். அதே போல சந்திரன் பதினோராம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க. மிதுன லக்கணக்காரர்களுக்கு சந்திரன் பதினோராம் இடத்துல இருந்தாலும் அந்த தசா புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். அதே போல லாபாதிபதி உங்களுக்கு செவ்வாய், லாபாதிபதியும் பாருங்க நமக்கு அதிக அளவு பணத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப மிதுன லக்கணக்காரர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துல நீச்சமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த தசா புத்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு பணம் கட்டாயம் வரும். அதே போல நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறான்னு வச்சுங்க, தனது எட்டாம் பார்வையால் உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பார். அந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு பணம் நிறைய வரும். அதே போல செவ்வாய் ஐந்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு அந்த தசா புத்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு அளவு கடந்த பணம் வரும். அதே போல மிதுன லக்னம் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எட்டாம் இடத்துல உச்சமா இருந்தாலும் சரி, தனது நான்காம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப செவ்வாய் எட்டாம் இடத்துல உச்சமா இருந்தாலும் உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால செவ்வாயினுடைய தசா புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும்.
அப்ப மிதுன லக்கணம் அல்லது மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரனும் பதினோராம் அதிபதி செவ்வாயும் உங்களுக்கு அளவு கடந்த பணத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் இரண்டாம் இடத்தோடோ பதினோராம் இடத்தோடோ அல்லது இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் அல்லது பதினோராம் இடத்தை பார்த்தாலும் அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். இந்த செவ்வாய் பகவான் லாபாதிபதி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் பதினோராம் இடத்தை பார்த்தாலும் அல்லது பதினோராம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு அளவு கடந்த பணம் அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் தான் கட்டாயம் வரும். அதே போல மிதுன லக்கணம் அல்லது மிதுனராசியில பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரனும் பாருங்க உங்களுக்கு வலுவாக இருந்தால் போதும். இப்போ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க, உங்களுக்கு பிறப்பு காலத்தில் கட்டாயம் மாத சம்பளம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் பணம் பாருங்க கண்டினியூவாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியவர். மிதுன லக்கணம் அல்லது மிதுனராசியில பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்து தசாபுத்தி நடக்கும் பொழுது பாருங்க அளவு கடந்த பணத்தை பார்க்க முடியும். அதே போல மிதுன லக்கணக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியா இருந்தாலும் அவருடைய தசாபுத்தி காலகட்டத்தில் கட்டாயம் பணம் வரும். திசை நடந்தாலும் சரி, புத்தி நடந்தாலும் சரி, எந்த திசை நடந்தாலும் சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருந்தால் கட்டாயம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். அதே சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எதிர்பாராத பண வரவுங்கிறது அந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் கட்டாயம் உங்களுக்கு பணம் வரும். முக்கியமாக ஐந்தாம் இடங்கிறது நம்முடைய மூத்தோர்களை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ நம்முடைய மூத்தோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் மட்டுமே அந்த ஐந்தாம் அதிபதி தசா புத்தி காலகட்டத்தில் நமக்கு அளவு கடந்த பணம்ங்கிறது கட்டாயம் வரும். அதே போல மிதுன லக்னம் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு எட்டாம் அதிபதி சனி பகவானும் வலுவாக இருக்கிறார்னு வச்சுங்க. எந்த விதத்திலாவது அவர் வலுத்திருந்தால் அவரும் உங்களுக்கு எதிர்பாராத பணவரவை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த சனி பகவானும் பாருங்க, பொதுவாக எட்டாம் இடம் வலுத்தால் அவர்கள் எப்பொழுதும் கட்டாயம் வசதி உடையவர்கள், அவர்கள் பணக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடங்கிறது உழைக்காமல் வரக்கூடிய பணத்தை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அதாவது திடீர் பணவரவு, எதிர்பாராத பணவரவு, குருட்டு அதிர்ஷ்டம், இதை சொல்லக்கூடியதுதான் எட்டாம் அதிபதி. அந்த எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலே இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிறப்பு காலத்தில் அவருடைய தசாபுத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். அதே போல் அந்த எட்டாம் அதிபதி சனி பகவான் பிறப்பு காலத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க, அந்த தசாபுத்தி காலகட்டத்திலையும் உங்களுக்கு அளவு கடந்த பணம் கட்டாயம் வரும். அதே போல் அந்த எட்டாம் அதிபதி சனி பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் சரி, அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். அதே போல் அவர் பதினோராம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் அவருடைய தசாபுத்தி காலகட்டத்தில் கட்டாயம் பணவரவை பார்க்க முடியும். மிதுன லக்கணம் அல்லது மிதுன ராசியில பிறந்தவர்கள். அப்ப மிதுன லக்கணம் அல்லது மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு பாருங்க, இரண்டாம் அதிபதி சந்திரன், ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், அதே போல எட்டாம் அதிபதி சனி பகவான், பதினோராம் அதிபதி செவ்வாய், இவர்களுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் கட்டாயம் நீங்கள் பணவரவை பார்க்க முடியும்.
இவர்கள் எந்த விதத்திலாவது இரண்டாம் இடத்தோடோ ஐந்தாம் இடத்தோடோ அல்லது எட்டாம் இடத்தோடோ அல்லது பதினோராம் இடத்தோடோ சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் அந்த தசா புத்திகள் நடைமுறையில் இருந்தால் கட்டாயம் அந்த காலகட்டத்தில் பணவரவு நிச்சயம் இருக்கும். கோச்சாரமும் இதற்கு ஒத்துழைத்தால் அளவு கடந்த பணத்தை அந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் மிதுன லக்னம் அல்லது மிதுனராசியில் பிறந்தவர்கள். அப்போ மிதுன லக்னம் அல்லது மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சந்திர திசை அல்லது சந்திர புத்தி உங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்தோடோ ஐந்தாம் இடத்தோடோ எட்டாம் இடத்தோடோ பதினோராம் இடத்தோடோ சம்பந்தப்பட்டு தசை புத்தி நடைமுறையில் இருந்தால் மட்டுமே அந்த பணவரவுங்கிறது அதிகமாக இருக்கும். அதே சுக்கிரனும் உங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்தோடோ ஐந்தாம் இடத்தோடோ எட்டாம் இடத்தோடோ பதினோராம் இடத்தோடோ சம்பந்தப்பட்டு தசா அல்லது புத்தி நடைமுறையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் பணவரவு இருக்கும். அதே போல சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு எந்த விதத்திலாவது பதினோராம் இடத்தோடோ ரெண்டாம் இடத்தோடோ ஐந்தாம் இடத்தோடு அல்லது எட்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் அந்த காலகட்டத்தில் கட்டாயம் பணவரவு இருக்கும். அதே போல செவ்வாயும் பாருங்க, இந்த நான்கு இடத்தோடு சம்பந்தப்படும் பொழுது உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கட்டாயம் பணவரவை பார்க்க முடியும். அப்போ மிதுன லக்னம் அல்லது மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா இந்த நான்கு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் பலம் பெற்றிருந்தாலே போதும், உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கட்டாயம் பணவரவை பார்க்க முடியும். இந்த கிரகங்களோடு பாருங்க, குரு பகவான் சம்பந்தப்படும் பொழுது, குரு பகவானுடைய அல்லது பார்வை இருக்கும் பொழுது பாருங்க, இந்த பணவரவு இன்னும் அதிகமாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிலோனி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்னை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.